விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? ஆகஸ்ட் மாதம் 2025 நல்ல பலனை பல விதத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்கு தரும். அது குறிப்பாக இந்த மாதிரி நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பல தைரியமான முடிவுகளை செய்யக்கூடிய சூழல்லாம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் அஷ்டம குருன்னு அடங்கி அப்படியே வீட்டில் முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொருள்கள் பெருக்கங்கள் வரும். வர்ற பொருள்களுக்கு சரியான செலவினங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையப்பெறும். ஆக எங்களுக்கு வேண்டியது என்ன? வரவுக்கு தகுந்த செலவு இருக்குமா இருக்காதா? வரவுக்கு தகுந்த செலவிட செலவு அதிகமாகுமா? செலவு அதிகமாகாது. வரவுக்கு தகுந்த செலவு தான் ஆகும். சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா என்னை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்டுட்டு என்னிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? ஆகஸ்ட் மாதம் 2025 ரொம்ப சிறந்த மாதமாக அமையப்பெறும். பகவான் செவ்வாய் விருச்சிக ராசிக்கு அதிபதி, அதெல்லாமே மேஷத்துக்கு அதிபதி பகவான் செவ்வாய். பிரமாதமான நிலையில் லாபஸ்தானத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை தரக்கூடிய பகவான் செவ்வாய் ராசிநாதன் கன்னியில் இருக்கார். கன்னியில் இருந்தால் என்ன விசேஷம்? கன்னியில் என்ன லாபம்? கன்னியில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். கன்னியில் இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்டு? நியாயமாக விருச்சிக ராசியை பொறுத்தளவில் இரண்டாம் வீடுங்கிறது பகவான் குரு, ஐந்தாம் வீடும் பகவான் குரு. இந்த 2 5க்கு வேண்டியவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் எட்டாம் வீட்டில் போய் குரு இருக்கார். எட்டாம் வீடுங்கிறது மிதுனம், மிதுனத்தில் குரு இருக்கார். அது எல்லாமே சுக்கிரன் அங்கேயே சேர்ந்துருக்கிறாரு. ஆனாலும் இந்த விருச்சிக ராசிக்கு 2 5க்கு வேண்டியவர் எட்டாம் வீட்டில் போகலாமா? தப்பு இல்லை. 8ல் குரு பகவான் அனுகூலம் இல்லை தானே? எல்லா விருச்சிக ராசிக்கும் இப்போ குரு பகவான் 8ல் தான் இருக்கார். இப்போ எட்டாம் வீட்டில் இருந்தால் குரு சிரமமான பலனை தானே தரணும். அதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். சரி, என்ன சார் அப்போ என்ன தான் பண்ணுறது? ஆனால் ஒரே ஒரு நன்மை என்ன தெரியுமா? விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் பகவான் செவ்வாய் கன்னியில். அந்த ஒரு கிரகமே ராஜகிரகம் பகவான் செவ்வாய். ராஜகிரகம்னா என்ன? அப்போ மற்ற கிரகங்கள்லாம் ராஜகிரகம் இல்லையா? ஆமாம், ராஜகிரகம்னால என்ன? செவ்வாய் பூமிக்கு நாயகன். இந்த பூலோகத்தில் முழுமை பெறக்கூடிய அற்புதமான ஒரு பகவான் செவ்வாய். அதனால தான் செவ்வாயோட அதிதேவியை முருகபெருமான்னு வச்சோம். இந்த முருகபெருமான் வைக்கிறதுனால இப்போ வந்து குரு பகவான் சிவபெருமான் அவருக்கு மேலேன்னா அப்போ இல்லையான்னு கேட்டால், அஷ்டமத்தில் போகும்போது யார் பலங்கர்றாங்க? அஷ்டமத்தில் குரு போயிட்டார். குரு அஷ்டமத்தில் எட்டாம் வீட்டில் போகும்போது நல்ல பலனை அவரால் தர முடியாது. சரி, அவர் தான் போனார் அப்படின்னா கூட சுக்கிரனையும் கூப்பிட்டு போயிட்டார், கூடவே வச்சுட்டு இருக்கிறார். இப்போ சனி பகவான் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார், ராகு 4ல் இருக்கிறாரு, 11ல் கேது இருக்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட்டபுளாக ஒரு பிரமாதமாக ஒரு நமக்கு நற்பலனை கொடுக்கக்கூடியதை இல்லாத பட்சத்தில் ராசிநாதனாவது நல்லா இருக்கணும்ல.
அதைத்தான் சொன்னேன். இந்த ராசியை, என்னுடைய ராசியை நான் தானே செய்ய, நான் தானே அவங்கள பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கன்னியில் இருக்கார். கன்னியில் இருக்கிற செவ்வாய் பல காலகட்டங்களில் பல உயர்ந்தும் கொடுக்கறது உண்டு, சில இடங்களில் தாழ்ந்து கொடுக்கறது உண்டு. செவ்வாய் மாதிரி ஒரு கன்னியில் உட்காரும் பொழுது ரெண்டையுமே சமபலமாக கொடுப்பார். ஆனால் இப்போ எப்படி கொடுப்பார்? ஏன்னா இத்தனை கிரகங்கள் அவங்களுக்கு பாதகமாக இருக்கும் பொழுது அவர் அந்த இடத்துல எடுத்து நிறுத்தணும். யார்? பகவான் செவ்வாய் எடுத்து நிறுத்தினாதான் தன்னுடைய ராசிக்காரர்களை தான் பாதுகாத்ததாக ஆகும். அப்படி பாதுகாத்து தானே ஆகணும் சார். ஜோதிடங்கிறது சார் அவங்கவங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி தான் ஜோதிடம் சொல்லுவாங்க. ஜோதிடம் படிப்பு என்பது அது ஏற்றுச் சுரைக்கை கனிக்காகாது. ஏன்னா படிக்கிறதுங்கிறது அவருடைய, அது எழுதுகிற ஆத்தருடைய அவருடைய அபிப்பிராயத்தை தான் அவர் எழுதுவார். எல்லா இடத்துங்களையும் நூறுக்காரங்கிலேருந்து பூலோகத்துலேருந்து தேவலோகம் வரலும் போயிட்டுலாம் வர முடியாது, அவருடைய நடைமுறையில் நான் இப்போ இருக்கிற ஆத்தர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மானிட பிறவி. நான் சொல்கிறது சப்த ரிஷிகள்லாம் சொன்னோம்னா அவங்கெல்லாம் ஆக்கும் சக்தி அழிக்கும் சக்தி பெற்றவர்கள், இறைவனுக்கு இணையானவர்கள். அவங்க போட்டதெல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்தந்த இடத்துக்கு அந்தந்த மனுஷனுக்கு படக்கூடிய பலன்கள் தான் பலன் தரும்னு சொல்லியிருக்காங்க. இது பூர்வார்த்தத்தில் போய் பார்க்கணும். நாங்கள்லாம் வந்து பூர்வாக்கமம்னு அது அந்த பூர்வத்தில் இருக்கக்கூடிய பூர்வம்னா தொடக்கம்னு அர்த்தம். அதெல்லாம் படிச்சுட்டு இருந்திருக்கிறதுனால இன்றைய சராசரி அஸ்ட்ராலஜி நமக்கு இருக்கிற வித்தியாசம் அதுதான். சராசரி அஸ்ட்ராலஜியில் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படின்றத வந்து நிறைய விவாதிக்க வேண்டிய பொருளாக போயிடும். அது நம்ம அப்புறம் போகலாம். நிறைய உள்கருத்துகள் ஜோதிடத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு இடம் பொருள் ஏவல், எங்கே எப்படி எந்த மாதிரி சொல்லணுங்கிறத அந்த கற்பனை வளம், யூக வளம், அமானுஷக்கலை, அனுமானக்கலை. நல்லா புரிஞ்சுங்க. அனுமானக்கலைங்கிறது என்ன அப்படின்னா, இது இப்படிதானுங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு அனுமானம்னு பேர். அமானுஷங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு இறைவன் அந்த விஷயத்தை புலப்படச் செய்வது. இது இப்படித்தாங்கிறது நம்மளுடைய மூளைக்கு எட்ட வைப்பது இறைவனுடைய வேலை. அது அமானுஷ கலை, கண்ணு கெட்டாத ஒரு கலை. அனுமானம்னா இது இப்படிதான் இருக்கணுங்கிறத தீர்மானிக்க வேண்டியது அனுமானம். ஆகையினால இந்த கிரகங்கள்லாம் அனுகூலம் இல்லைன்னா, இந்த கிரகங்கள்லாம் அனுகூலம் இல்லாத பொழுது நாம் எடுத்து அந்த இடத்துல செய்யணுங்கிற செவ்வாய் செய்வார். அதனால தான் செவ்வாய்க்கு கன்னியில் இருந்தால் அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் உங்களுக்கு வலிமை சேர்க்கும். ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலம் இல்லை என்றாலும், அஷ்டமத்தில் குரு போனாலும், சுக்கிரன் அஷ்டமத்தில் போனாலும், சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் போனாலும், ராகு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய சதுர்ஸ்தானத்தில் போனாலும், இவர் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த கேந்திரம் பெறக்கூடிய 11ஆம் வீட்டில் மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த இடத்துல 1 4 7 10 தானே கேந்திரம், 11 இல்லையான்னா சுயமாக அந்த பகவான் 11ஆம் வீடுங்கிறது எந்த விதத்திலையுமே குறையாக சொல்லாத ஒரு வீடு. அப்படி இருக்கும்போது அவர் எங்கே பார்ப்பார் அப்படின்னா, அவருடைய 4ஆம் பார்வையை தனம் சொல்லக்கூடிய 2ஆம் வீடை பார்ப்பார். அவருடைய பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய 5ஆம் விட தன்னுடைய 7ஆம் பார்வையை பார்ப்பார். திரும்ப சதுர்பாவம் சொல்லக்கூடிய பராக்கிரமங்களை சொல்லக்கூடிய ரணரோணன்னு சொல்லக்கூடிய 6ஆம் விட தன்னுடைய வீடையே 8ஆம் பார்வையை பார்ப்பார். இவ்வளவு வேலையை செவ்வாய் பார்க்குறாரு. ஒரே பிளானட் செவ்வாய் அமோகமாக அடிச்செறிஞ்சிட்டு போயிடுவார். எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதம் கொடுப்பார். விவசாய பணியிலையா top, cattle farm top, goat farm top, எந்த பிரச்சனையும் இல்லை. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும், இன்ஜினியர்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செவ்வாயோடைய டாமினேட்டட். செவ்வாய் இதற்கு பூமி நாயகனா பிரமாதமாக ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கும், ஒன்றும் கவலை, சேம்பர்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ மற்றெல்லாம் நல்லா இருக்கா? மெடிக்கல் அவரது தான், கெமிக்கல் அவரது தான், ஃபெர்டிலைசர்ஸ் அவரது தான், எல்லாம் அவரது தான். அப்போ இந்த மாதிரி தானே நிறைய தொழில் செய்யக்கூடிய அற்புதமான கிரகங்கள், அற்புதமான மனிதர்களுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் கொடுப்பார். அதனால் நல்லா மருத்துவ பணியில் இருக்கிற நிறைய டாக்டர்ஸ், நிறைய இந்த மாதிரியான ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க, பெரிய உயர் அதிகாரிகள், இன்னும் சொல்லப்போனால் அரசு அதிகாரிகள், ஆளுமைத்தன்மை படைத்த அரசு அதிகாரிகள், அரசு சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் செய்யக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே செவ்வாய் பலம் பொருந்தி இருக்கும். பாருங்க, துலா ராசிக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை மகர ராசிக்காரர்களாக நிறைய கலைத்துறையில் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் செவ்வாய் வந்து நல்லா அனுகூலம். என்னக்கா துலா ராசிக்கு 2 7 வேண்டியவர், மகர ராசிக்கு ஏற்கனவே 4 10 டாப் லாபத்தில் இருக்கணும். ஏன்னா மகர ராசிக்கு உச்சம் பெறுவார். ஆகையால் இந்த மாதிரி செவ்வாயை நல்ல ஆளுமைத்தன்மை படக்கூடிய செவ்வாய் இந்த இடத்துல கெட்டுறது ரொம்ப கஷ்டம். செவ்வாய் கெட்டிருந்தால் ரொம்ப கஷ்டம். ஆகையினால ஆகஸ்ட் மாதத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் எக்ஸலண்ட்டாக கண்ணில் இருக்கிறது. இந்த மாதிரியான நல்ல பலனை பல விதத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்கு தரும். அது குறிப்பாக இந்த மாதிரி நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பல தைரியமான முடிவுகளை செய்யக்கூடிய சூழல்லாம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் அஷ்டம குருன்னு அடங்கி அப்படியே வீட்டில் முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொருள்கள் பெருக்கங்கள் வரும். வர்ற பொருள்களுக்கு சரியான செலவினங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையப்பெறும். அதனால் உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாத மனக்குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. உறவு முறையில் சண்டை சச்சரவுகளிலிருந்து விடுபடுங்க. அண்ணன் தம்பிகிட்டேருந்து இருக்கக்கூடிய பிளவுகளை எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன ஒரு மனபேதங்களுக்கு ஆளாகாதீர்கள். குறைபாடுகள் அப்படிங்கிறது சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும், மனஸ்தாபங்கள் வரத்தான் செய்யும். அந்த மனஸ்தாபங்கள்லாம் பொருட்படுத்தாமல் அதை வந்து விலகி வந்துடுங்க. அதை சாதாரணமாக வந்து எடுத்துங்க, டேக் it ஈஸியாக எடுத்துங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்கும். ஆக எங்களுக்கு வேண்டியது என்ன? வரவுக்கு தகுந்த செலவு இருக்குமா இருக்காதா? வரவுக்கு தகுந்த செலவிட செலவு அதிகமாகுமா? செலவு அதிகமாகாது. வரவுக்கு தகுந்த செலவு தான் ஆகும். சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா என்னை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்டுட்டு என்னிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசி தான். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வயோதிக பீரியடில் உங்களுக்கு ராகு திசை அனுகூலத்தை கொடுக்காது.
அது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதேமாரி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களும் சுக்கிர தசை அனுகூலம் கொடுக்காது. அது ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் தான் வரும், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிளானெட்ஸ் வைஸ் நல்லா இருந்தது அப்படின்னா இங்கே இருக்கிற ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ஜாதகத்திலையும் ஜனன ஜாதகத்திலையும் நல்ல நிலையில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டத்தில் பல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 உபயோகரமாக இருக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இகபரக சுகங்களை நீங்கள் பெற வேண்டி நாம் என்ன சொல்கிறோம், செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமான் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் ரொம்ப அவசியம். அது குறிப்பாக ஈஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய தேவியரை வழிபடுவது விசேஷம். அதேமாரி நியாயமாக தெற்கு, தென்மேற்கு திசை, மேற்கு திசை அனுகூலத்தை கொடுக்கும். பெரும்பாலும் 3, 6, 9 உங்களுக்கு நல்ல இலக்கத்தை, நல்ல ராசியான இலக்கம் எண். சிகப்பு மற்றும் மஞ்சள் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கலர்ஸ், நிறம், உடை, இதெல்லாம் இந்த மாதத்துக்கு அனுகூலத்தை தரதாக இருக்கும். முடிந்த அளவுக்கு நீங்கள் எதை செய்யணுமோ அதற்கு உரிய பலாபலன்கள்ங்கும்போது ஏற்கனவே நீங்கள் விருச்சிக ராசினா பவழம் எல்லோரும் போட சொல்லியிருப்பீங்க, போட்டிருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஒரு பவழ மோதிரம், நல் பழம், இன்றைக்கி டூப்ளிகேட்லாம் நிறைய வருது, அதெல்லாம் இல்லாமல் நல்ல பழமாக தேர்ச்சி நேச்சுரல் கோரல் ஒன்று யூஸ் பண்ணுறது வாழ்நாள் முழுதும் உங்களுக்கு சிறந்த பலனை, மன தைரியத்தையும் ஆற்றலையும் ராஜவசியத்தையும் கொடுக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இகவார சுகங்களையும் இறைவன் கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.